Aanmeega Tamil குடும்ப நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக தமிழ் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற தினசரி வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். சனி பெயர்ச்சி நட்சத்திர பலன்களை பார்க்கலாம் வாங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு ஏழரை சனியின் காலத்திற்குள்ள நுழையிருக்கீங்க. இதனால உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துல இருந்த சனி பகவான் உங்க ஜென்ம ராசியில சஞ்சரிக்க போறாருங்க. கடந்த மூன்றாண்டு காலமா ஆறுதலை கொடுத்துருக்கும் வகையில இருக்கும். பொதுவா சனிக்குரிய பலனாக மனக்குழப்பம் தோன்றுங்க அப்படின்னு சொல்லப்பட்டா கூட மகர ராசிக்காரங்க அது குறித்து கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி பூர்வீகத்தை விட்டு இடமாத்தி வந்தவங்களும் மீண்டும் அவங்களோட ஊருக்கே செல்லும் வாய்ப்புகள் உருவாகுங்க. நிதி நிலையை பொறுத்தவரை வாழ்க்கை துணையின் பெயரில் இருக்கும் சொத்துக்கு மாறக்கூடுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புதிய சொத்துக்களை வாங்குவதற்கு வாய்ப்புகள் உருவாக இருக்குங்க. செலவுகள் குறைவதா சேமிப்பு முயற்சிகள் வெற்றி கண்டிப்பா உருவாகுங்க. குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் உடன் பிறந்தோர்களால கொஞ்சம் உடன் கருத்து வேறுபாடுகள் தோன்ற வாய்ப்பு இருக்குங்க. உறவினர்களால உண்டாகும் கலக்கம் குடும்பத்துல ஒரு சில பிரச்சனைகளை தோன்றக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வீண் வதந்திகளை நம்பாதீங்க. தீர விசாரிச்சு அறிஞ்சதுக்கு அப்புறமே அந்த செயல்ல இறங்குங்க அப்படிங்கிறத நினைவுல வச்சுக்கோங்க. பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா உங்களோட எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற வகையில செயல்படுவாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஞாபக மறதி தொந்தரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால அன்றாட பாடங்களை எழுதி பார்த்து படிக்கிறது ரொம்ப நல்லது. அயராது உழைத்தால் மட்டுமே நினைத்ததை வெற்றி பெற முடியுங்கிறத நினைவிலையும் வச்சுக்கணும். பெண்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் கூட இணைந்து செயல்படுற காரியங்கள் எல்லாமே சிறப்பாக வெற்றியா அமையுங்க. சுய உதவி குழுவுகள் இருக்கும் பெண்கள் தங்களோட முயற்சியில சாதிப்பாங்க. குடும்பத்தினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட தேவைகளை உங்களை பெரிதும் சார்ந்தே இருப்பாங்க. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதலா கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க. நேரத்திற்கு உணவு அருந்த இயலாமல் போகலாம். அதனால வயிறு தொடர்பான உபாதைகள் ஆகுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா சனி பகவானோட துறையினால நெடுநாள் வியாதிகள் குணமடையுங்க. தொழில் ரீதியா பார்த்தீங்கன்னா எதிரிகள் காணாம போவாங்க. உத்தியோகஸ்தர்கள் கீழ்நில பணியாளர்களை பதவி உயர்வை எதிர்பார்க்கலாம். உயர் அதிகாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளுக்கு சந்திக்க நேரிடுங்க. பங்கு வர்த்தகம், கமிஷன் தொழில், தரகு ஏஜென்சி அந்த தொழில் செய்பவர்கள்லாம் நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. சிறு தொழில் செய்பவர்களுக்கு ஓய்வில்லாம தொடர்ந்து உழைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுங்க. விவசாயம் செய்கிறவங்களுக்கு கூடுதலாக வருமானம் கிடைக்குங்க. சனிக்கிழமை தோறும் காக்கைக்கு அன்னமிட்டு வாங்க. சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வணங்கி வாங்க. சீனிவாச பெருமாள் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்குங்க.